ரெண்டாவது கேள்வி, சகோதரர் முயின் அவர்கள் கொழும்புல கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கண்டா, ஒரு பெண் உல்ஹியாவோ அக்கீக்காவோ குர்பானி கொடுக்க நினைக்கிறாங்க. அந்த பெண் தானாக முன் வந்து ஒரு பிராணியை அறுக்கலாமா என்று கேட்குறாங்க. இதுக்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்குதான்னு கேட்டால் மார்க்கத்தில் இதுக்கு முழு அனுமதி இருக்கிறது. முதலாவது விஷயம், எந்த தடையும் வரவில்லை. பெண்களே நீங்கள் குர்பான் கொடுக்கக்கூடாது, குர்பான் பிராணியை நீங்கள் அறுக்கக்கூடாது, இப்படி எந்த தடையும் வரல. குர்பானியை செய்யறதுக்குரிய தகுதியா என்ன வருது? ஒருத்தர் அல்லாஹ்வை நம்பக்கூடியவராக இருந்தா, ரெண்டாவது அவர் பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் என்று சொல்லி அறுக்கணும், மன வலிமை உள்ளவராக இருக்கணும். களத்தை அறுக்கிறதுக்கு பதிலாக வால் அறுக்கிற ஒரு புத்தி சுயாதீனம் இல்லை உள்ளவராக இருந்தால் அவர் என்ன செய்வார்? களத்தை அறுக்கிறதுக்கு பதிலாக வாழை போயிட்டு அறுத்துருவார். அப்போ கொஞ்சம் நினைவு உள்ள நல்ல தெளிவாக விஷயங்கள் விளங்கக்கூடிய ஒருத்தராக இருக்கணும். இதுதான் கண்டிஷனாக வருதே தவிர இவங்க வந்து பெண்களாக இருக்கக்கூடாது, ஆண்களாகத்தான் இருக்க வேண்டும் என்று எந்த நிபந்தனையும் வரவில்லை. மேலதிகமாக என்ன வருது என்று சொன்னால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஒரு சஹாபிய பெண்மணி குர்பானி ஒன்றை நிறைவேற்றி இருக்கிறாங்க. அது சம்பந்தமான ஒரு ஹதீஸ் வருது சஹீஹுல் புகாரியில ஐயாயிரத்தி ஐநூற்றி நாலாவது செய்தி. கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, அன்னம்ரஅத்தன் ஸஹபத் ஷாத்தன் பி ஹஜரின், ஒரு பெண்மணி கூர்மையான ஒரு கல்லை எடுத்து, கல்லொண்டை எடுத்து அறுத்திருக்கிறாங்க. கல்லை கூர்மையான முனையை வைத்துக் கொண்டால் கத்தி மாதிரி இருக்கும். ஒரு கூர்மையான கல்லால் ஒரு ஆட்டை அறுத்து விட்டார். அறுத்து அதை சமைச்சு கொண்டு வந்து விருந்தாக கொடுக்குறாங்க. ஃபசுஇல நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்தாலிக, இது சம்பந்தமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் விசாரிக்கப்படுகிறது. ஒரு பெண் அறுத்தாங்க, பரவாயில்லையா, சாப்பிடலாமான்னு கேட்குறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபஅமர பி அக்லிஹா, அதை சாப்பிடுமாறு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உத்தரவிட்டார்கள் என்ற செய்தியை நாங்கள் தெளிவாக ஆதாரபூர்வமான செய்திகளில் பார்க்கிறோம். அப்போ ஒரு பெண் ஒருவர் குர்பானி பிராணியை அறுப்பதற்கு மார்க்கத்தில் எந்த தடையும் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உல்ஹியா குர்பானை நிறைவேற்றும் போது அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா தான் கத்தி எல்லாத்தையும் தயாரித்து கொண்டாந்து கொடுப்பாங்க. அப்போ ஒத்துழைப்பும் கொடுத்துருக்குறாங்க. ஒத்துழைப்பும் கொடுக்கலாம், அவர்களாக நினைத்து குர்பான் கொடுத்தால் எந்த தப்பும் இல்லை. பெண்களுக்கு எந்த விஷயத்துல மார்க்கம் தலையிட்டு இந்த காரியத்தில் பெண்கள் நீங்க ஈடுபடக்கூடாதுன்னு சொல்லுமோ அது அல்லாத விஷயங்கள்ல ஆண்களுக்குரிய அனைத்து கட்டளைகளும் பெண்களுக்கும் மார்க்கத்தில் பொருந்தும் என்பது இஸ்லாத்துடைய பொதுவான உசூலாக இருக்கிறது. எனவே தாராளமாக ஒரு பெண் குர்பானி பிராணியை அறுக்கலாம் என்பதை நாங்கள் இதன் மூலம் விளங்கிக் கொள்கிறோம்.